தங்கத்தின் விலை இருநூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்து மீண்டும் ஒரு பவுன் ஐம்பத்தேழாயிரம் ரூபாயை தாண்டியுள்ளது நகை வாங்குவோரிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. தங்கம் விலை கடந்த சில வாரங்களில் பவுனுக்கு நான்காயிரம் ரூபாய் வரை சரிந்த நிலையில் தற்போது மீண்டும் விலை உயரத் தொடங்கியுள்ளது. சென்னையில் இன்று அணிகலன் தங்கம் விலையில் பவுனுக்கு இருநூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் ஐம்பத்தேழாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் முப்பது ரூபாய் அதிகரித்து ஏழாயிரத்து நூற்று நாற்பத்தைந்து ரூபாயாக உள்ளது. தங்கம் விலை கடந்த நான்கு நாட்களில் மட்டும் பவுனுக்கு ஆயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய் அதிகரித்து மீண்டும் ஒரு பவுன் ஐம்பத்தேழாயிரம் ரூபாயை தாண்டியிருப்பது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போர் பதற்றம், தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிப்பு போன்ற காரணங்களால் தங்கம் விலை மீண்டும் உயர்ந்து வருவதாகவும் நடப்பாண்டு இறுதிக்குள் ஒரு பவுன் அறுபதாயிரம் ரூபாயை தொடக்கூடும் என்றும் நகை வணிகர்கள் தெரிவித்துள்ளனர்.